ஓம் முருகா ஓம். வணக்கம், நான் உங்கள் யோகராஜ். இப்போ நம்ம ஈரோடு ஜங்ஷனில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி ஒரு ஆன்மீக பயணம். நாம் ஸ்ரீசைலம் தாங்க போகிறோம், ஜோதிர்லிங்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூலை 16, மணி ஒரு 5:30 மணிங்க. நம்மளுக்கு 5:45க்கு சபரி எக்ஸ்பிரஸ். நாம் இப்போ ஈரோட்லேருந்து ஓங்கலுக்கு போகிறோம். நம்ம இந்த பயணம் பார்த்தோம்னா 4 நாள் பயணங்க. இந்த ஆடி 1 நாளைக்கு வந்து ஜூலை 17 ஆடி 1. இந்த ஆடி 1 சிறப்புக்காக நம்ம ஸ்ரீசைலம் திருப்பதியில் வந்து இறங்கி அப்புறம் நம்ம காளகஸ்தியும் போய் பார்த்துட்டு இப்போ நம்ம ஆரம்பிக்கிற அந்த புதன்கிழமை சாயங்காலம் பயணம் நமக்கு ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 9:30 மணிக்கு தாங்க வரும். இங்கே நம்மளுக்கு பார்த்தோம்னா 4 நாள் ஆன்மீக பயணம். இந்த ஜோதிர்லிங்கம் தரிசனம் தாங்க. பிரம்மாம்பிகை ஜோதிர்லிங்கம் தரிசனத்துக்காக நாளைக்கு அங்கே நாளைக்கு ரூட்டு போட்டிருக்குங்க. கரெக்டாக ட்ரெயின் பஸ்ஸு, அது பஸ் ஏறி தான் போகணுங்க. ஏன்னா அது மலைப்பகுதிங்கிறதுனால அந்த பஸ்ஸு தான் அங்கே போக முடியும். இப்போ பிளான் பண்ணியிருக்குங்க. வாங்க நீங்களும் தரிசனம் பண்ணலாம். ஜோதிர்லிங்கம் ஆடி 1 சிறப்பு ஆன்மீக பயணம் வந்துருச்சுங்க. சபரி எக்ஸ்பிரஸ் மணி 6:15ங்க. அரை மணி நேரம் டிலே ஆயிடுச்சு. வந்துட்டுருக்கு ஈரோடு பிளாட்ஃபாரம் 1. இது வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரத்துலேருந்து செகந்திராபாத் வரைக்கும் போகுதுங்க. நமக்கு வந்து இப்போ 6:15க்கு வருதுங்களா? அப்போ நம்மளுக்கு 4:30க்கு தான் ஓங்கல். நாளைக்கு காலையில் விடிகாத்தால 4 மணிக்கு 4:30 மணிக்கு ஓங்கல் ஸ்டாப். இது பார்த்தீங்கன்னா நம்ம ஞாயிற்றுக்கிழமை தாங்க, ஜூலை 13 தான் புக் பண்ணோம். வெயிட்டிங் லிஸ்ட்டே அப்பயே 44 இருந்தது. எப்படியோ புக் ஆகி 6 ஏசி தான் கிடச்சிதுங்க. இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, இதோட விலை பார்த்தீங்கன்னா 360 ரூபா வருதுங்க. எப்படியோ உட்காந்துட்டு போகலாம். நாளை காலையில் 4:30 மணிக்கு ஓங்கல். மணி ஒரு 3 மணிங்க திருப்பதி. என்னன்னு தெரியல, ஜோலார்பேட்லேயே 2 மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. மணி ஒரு 3 மணிங்க திருப்பதி. நம்மளுக்கு போகிறதுக்கு மணி இப்போ 6 மணி ஆயிருங்க. 4:30 மணிக்கு போகணும், 6:30 மணின்னு காட்டுது. Okay, good morning. ஆடி 1 சிறப்பு.
வந்தாச்சுங்க திருவனந்தபுரம் செகந்திராபாத் வண்டி. மணி ஒரு 7:30 மணிங்க. 3.5 மணி நேரம் டிலேங்க. 4:30, 4 மணிக்கு வர வேண்டிய வண்டி 7:30 மணிக்கு வந்திருக்கு. சரிங்க, அப்படியே வண்டி கிளம்பிருச்சுங்க. சரிங்க, அப்படியே பஸ் ஸ்டாண்டுக்கு போய், இல்லை பஸ் ஸ்டாண்டு இன்னும் ஒரு 2 கிலோமீட்டருங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும். இந்நேரம் 4 மணிக்கு வந்திருந்தா நான் பாதி தூரம் போயிருக்கலாம் ஸ்ரீசைலம். அது ஓகே. ஜங்ஷன் வெளியே வந்தாச்சுங்க. இந்த ட்ரெயின் வேறு ஹார்ன் அடித்த சவுண்டு வேறு எதுவும் கேட்கலையா, அதனால் மறுபடியும் உங்கள் வந்தாச்சுங்க. 3 மணி நேரம் தாமதமாக வந்து விட்டது. ஓகே, இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்டு இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ஸ்ரீசைலம் பஸ்ஸுங்க. இந்த ஸ்ரீசைலம் பஸ் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 180 கிலோமீட்டருங்க. 6 மணி நேரம் ஜேர்னிங்க. ஆமாங்க. இப்போ ஒரு 8 மணி 8:10க்கு ஒரு வண்டி இருக்குது. அது பிடிச்சோம்னா நமக்கு ஒரு 1:30 மணிக்கு ஸ்ரீசைலம். 150 கிலோமீட்டர் 6 மணி நேரம். அது என்னன்னு கணக்கு தெரியல. ஆனால் அந்த வீல்ஸு தான், அது மலை ஏறணும் அது. ஆனால் இருந்தாலும் 6 மணி நேரம் போட்டிருக்கு. வாங்க போகலாம். ஆடி 1 சிறப்பு. காலை வணக்கம். ஆச்சுங்க திருவுரா. இதாங்க பஸ் ஸ்டாண்ட், உங்கள் பஸ் ஸ்டாண்ட். இப்போ ஒரு 8:15க்கு வண்டிங்க. இங்கெல்லாம் டைமுக்கு தாங்க. வந்தாச்சு உங்கள் பஸ் ஸ்டாண்ட். இப்போதாங்க கேட்டோம், இப்போ என்ன ஏதுன்னு கேட்டோம். அந்த பக்கம் போக சொன்னாங்க. வந்தாச்சு உங்கள் பஸ் ஸ்டேஷன் தாங்க ஸ்ரீசைலம். எல்லாம் எக்ஸ்பிரஸ் டீலக்ஸ் இந்த வண்டி தான் ஸ்டாண்ட். மணி ஒரு 8 மணிங்க. கிளம்பிடலாம். இல்லை இந்த ஐஆர்டிசியில் நெட்டில் போய் பார்த்தோம்னா என்ன பஸ் என்ன டைமிங் தாங்க. ஃபாரஸ்ட் ஆரம்பிக்குது. நல்லமலா ஃபாரஸ்ட். மணி ஒரு 11:30 மணிங்க. வண்டி ஸ்லோவாக வருதுங்க. வந்தாச்சுங்க இந்த மலை, இந்த forest, tiger forest, Nallamala forest. இதாங்க மலை ஸ்டார்ட். நல்லமலா ஃபாரஸ்ட், ஸ்ரீசைலம் பயணம்.
நல்ல மலா பாறை நல்லா நல்லா பச்சை பசையாக இருக்குங்க. அப்படியே ஒவ்வொரு மலையாக ஜாயிண்ட். இப்போ தான் ரெண்டு பெண்டு ஏறிச்சு. இப்போ அடுத்த மலை அப்படியே மலை மலையாக போக மாட்டேங்குது. நல்ல மலா ஃபாரஸ்ட். ஒரு இடத்துல கூட பாறை தெரியலைங்க, எல்லாம் பச்சை பசையான மரம். வண்டி மொல்லமாக வருதுங்க போகுதுங்க. இப்படி தான் போகுது வண்டியே. பைக்கு காரு எல்லாம் போய் ஓவர்டேக் எடுத்து போகிறாங்க. இந்த வண்டி வந்து ஒரு வண்டி தான். கரெக்டாக இருக்கும். ஒரு வண்டி வந்தால் அந்த கீழே இறங்கி தான் போகணும். மலை ஏறி இறங்குதுங்க, இறங்க.
இந்த இடமே ஃபுல்லாக மூங்கில் காடு தாங்க. இந்த இடமே தெரியாத அளவுக்கு மறைச்சிருக்கு. ஆங்க மொதல் பெண்டு ஏறுது. இன்னும் 26 கிலோமீட்டர் போட்டிருக்கு. அப்படியே மலை மலையாக அப்படியே ஜாயிண்ட் இருக்குது. ஒரு மலை கீழே இறங்குது. 4 மலை ஏறி இப்போ ஒரு மலை இறங்குது. அங்கங்கே சமமாக வருது, அங்கங்கே இறங்குது. ஆனால் நல்லா அடர்த்தியான காடுங்க. ஒரு இடம் கூட காலியாக பார்க்க முடியுது, எல்லாம் மரம் தான். அந்த அளவுக்கு காடு. எல்லாம் பச்சை பசேன்னு இருக்கு. நந்தி பகவானே போற்றி போற்றி. ஸ்ரீசைலம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. வந்துட்டோம். நந்தி பகவானே போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வந்துவிட்டோம். மணி 1:30ங்க. கரெக்டாக நான் சொன்ன டைமுக்கு வந்தாச்சு.
வந்தாச்சுங்க. ரொம்ப டயர்டாக இருக்குது. மணி ஒரு 1:45ங்க. இதுக்கெல்லாம் வந்தோம், சிறப்பாக வந்தாச்சு. டீ கூட எங்கேயும் நிறுத்தலை, அப்படியே வந்தார். பஸ் ஸ்டாண்டு தான் 2-3 பஸ் ஸ்டாண்டு உள்ளே போனார். நல்ல வேலை தண்ணி ஒரு கொய்யாப்பழம் வச்சுருந்தேன், அதை சாப்பிட்டு வந்தாச்சுங்க. இதுக்கு மேலே தான் போய் லாக்கர்லாம் போட்டு பாதாள கங்கையெல்லாம் போய் குளிச்சுட்டு 5:30 மணிக்கு தரிசனத்துக்கு புக் பண்ணியிருக்கேன். அதுக்கு மேலே தான் நான் போட்டு போகணும். சிறப்புங்க, வந்தாச்சு. ஸ்ரீசைலம் வந்தாச்சு. ஓம் நம சிவாய. பஸ் ஸ்டாண்டோட என்ட்ரன்ஸ் ஸ்ரீசைலம் பஸ் ஸ்டாண்ட் உங்களை அன்புடன் வரவேற்கிறது ஸ்ரீசைலம். ஓம் நம சிவாய. நல்லா வெயில் அடிக்குதுங்க. மொட்டை அடிக்கிற இடம் அந்த இடம். இதை வந்தாச்சுங்க. நந்தீஸ்வரா டாமன்ட்ரி. யூடியூப்பில் பார்த்து வச்சுருந்தேங்க. இதாங்க இதோட ப்ரைஸு டீட்டெயில். லாக்கர் 50, 100, 200 ரூவா. கட்டில் கொடுத்தா 200 ரூவாய்ங்க. வந்தாச்சுங்க நந்தீஸ்வரா டாமன்ட்ரி. நம்ம 2 நாள் இங்கே தாங்க தங்க போகிறோம். சிறப்பு. நந்தீஸ்வரா டாமன்ட்ரி எடுத்தாச்சுங்க. இதுதான் பெட்டு, பாய் கொடுக்குறாங்க. பெட்டுக்கு 50 ரூபாய்ங்க. இந்த பக்கம் லாக்கருக்கு 20 ரூபா, மொத்தம் 70 ரூபாய்ங்க. இந்த பக்கம் பெட்டு இருக்குங்க, கட்டில் பெட்டு, அதுக்கு 200 ரூவா. நம்மளுக்கு இதே போதுன்ட்டு இதை பாருங்க, அந்த மெத்தை லாக்கரு வேலையே முடிஞ்சது. 70 ரூபா தாங்க. 24 மணி நேரம். 200 ரூவா கொடுத்தேன். 130 ரூபா நாளைக்கு வாங்கிக்கன்ட்டாங்க. பெண்டிங் முன்பணம் மாதிரி. நான் 2 நாளைக்குன்னா நாளைக்கு மறுபடியும் என்ட்ரி போட்டுக்கன்ட்டாங்க. பிரச்சனையே இல்லைங்க. 2 நாளைக்கே 140 ரூபா தான் வருது. சிறப்பு. போகிறதுக்கு வந்தாச்சு. இது எந்த பக்கம் போனோம்னா நடந்து 500 படிங்க. 500 படி இறங்கி போகணும். இது பார்த்தீங்கன்னா ரோப் கார் இருக்குது. அப் அண்ட் டவுனு 80 ரூபா ஒரு ஆளுக்கு, குழந்தைங்களுக்கு 60 ரூபா. அப்புறம் கார் வசதியும் போதுங்க. அதாவது படி இறங்க முடியாதவங்களுக்கு அது அதை இப்போ அதையும் போகலாங்க. பார்த்தோம்னா நம்ம அந்த டேம்லாம் பார்த்துட்டே கூட போகலாம். இப்போதைக்கு இறங்கலாம், இன்னும் நாளைக்கெல்லாம் வருவோம். அதனால் நம்ம 500 படி இறங்கிடலாம். கும்பிட்டோம். ஓம் நம சிவாய. கங்காதேவியாய் நம. ஓம் நம சிவாய. நாங்கள் பாதாள கங்கைக்கு வந்தாச்சு. இதாங்க அதான் அந்த டேம் ஸ்ரீசைலம் டேம், கிருஷ்ணா நதி. ஒரு 500 படி இறங்கணுங்க. ஒரு 500 படி இறங்கினோம்னா பாதாள கங்கை. அந்த பக்கம் ரோப் காரும் போகுதுங்க. அதுக்கு 80 ரூபா. சரி, படி இறங்கிட்டே போயிடலாம் அப்படின்னு அப்படியே போகலாங்க. வாங்க பாதாள கங்கைக்கு போகலாம். வந்தாச்சுங்க, படி இறங்கி வந்தாச்சு. ஆட்டோ வரும், கார் வருங்க, அந்த மாதிரி வழி பண்ணி வச்சுருக்காங்க. பாதாள கங்கை சிறப்பு சிறப்பு. போட்டு மொத்த ரேட்டு. பாதாள கங்கை தரிசனம் சிறப்பு. அந்த போட்டு இருக்குங்க, 80 ரூபா. அது இந்த டேம் வரைக்கும் கூட்டிகிட்டு போவாங்க. அதான் நாளைக்கு ஏதாவது டைம் இருந்தால் போகலாம். இந்த டேம் வரைக்கும் போயிட்டு வருவாங்க. சிறப்பு சிறப்பு. பாதாள கங்கை. இந்த பாதாள கங்கையோட சிறப்பு பார்த்திங்கன்னா, இதை குளித்தா கங்கையில் நிறையா தடவை குளித்த கணக்கு, நர்மதா நதி குளித்த கணக்கு, அப்புறம் காசியில் நிறையா
చెయ్యడు రా, ఏం కాదు కానీ చెయ్యడు.
நாள் வாழ்ந்ததுக்கு நான் அந்த பலன் இங்கே குளித்தா அந்த பலன் கிடைக்குங்க. சிறப்பு. பாதாள கங்கை. மேலே ஏறி இந்த பக்கம் வந்தாச்சுங்க. ஆனால் படி ஏறவே முடியலைங்க, அந்த அளவுக்கு மூச்சு வாங்கிருச்சு. பாதாள கங்கா 500 படி தான், ஆனால் ஏறும்போது ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது. அந்த பக்கம் ரோப் காரு போகிற ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு வந்திருக்கேன். 80 ரூபாய்ங்க ஒரு ஆளுக்கு போக வர. குழந்தைங்களுக்கு 60 ரூபா. ஆனால் உண்மையில் பெரியவங்களால் வர முடியாது, ஏறவும் முடியல. வந்துருச்சு 3 ரோப் கார். கரெக்டாக இருக்குங்க. அதில் நம்ம இறங்கி போகிறோமோ இல்லையோ, இதில் போனோம்னா அந்த டேமோட இதை வியூவெல்லாம் நல்லா பார்க்கலாம், சிறப்பாக இருக்கும்.
நாங்கள் தரிசனத்துக்கு கிளம்பியாச்சு. நேற்று புக் பண்ணிட்டேன். இது 5:30 மணிக்கு சுக்கரகார தரிசனம்னு சொல்லி. அதாங்க நேர் ரோடு அப்படியே, ஆமாம், டாமண்ட்ரி அப்படியே நேராக கங்கா, பாதாள கங்கா. இந்த பக்கம் நேராக வந்தோம்னா கோயில். இந்த ஒரே ரோட்லேயே எல்லாமே அமைஞ்சிருக்கு. ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்குது. 20 ரூபா கேட்பாங்க, 30 ரூபா கேட்பாங்க. ஆனால் எல்லாம் நடக்கிற தூரம் தாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா டாமண்ட்ரிலேருந்து பார்த்தா 750 மீட்ரு. அந்த பக்கம் பார்த்தோம்னா நடக்கிற தூரம் தான் கங்கா, பாதாள கங்கா. இப்போ நம்ம தரிசனத்துக்கு போயிட்டு இருக்கோங்க. 5:30 மணிக்கு இந்த தரிசன டிக்கெட் வந்து 150 ரூபாய்ங்க. வாங்க ஸ்ரீசைலம் ஜோதிர்லிங்கம் தரிசனம் செய்யலாம். நாங்கள் வந்தாச்சு மெயின் என்ட்ரன்ஸ். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. திருநாடுடைய சிவன் போச்சு. சிவ சிவாய நம. ஓம் நம சிவாய. நாங்கள் என்ட்ரன்ஸு, அதான் மெயின் கோபுரம். ஓம் நம சிவாய. ஃபோனில் லாக்கரில் போட்டு தாங்க போகணும். அதனால தான் இப்பயும் எடுத்துக்கலாம். டிக்கெட் இதெல்லாம் இங்கே போட்டிருக்காருங்க. 150, 300, 500. அந்த பக்கம் அலோடு இல்லைங்க அந்த கோபுரத்துக்கு. இந்த பக்கமாக தான் போகணும். இந்த பக்கம் போனோம்னா தான் அந்த டிக்கெட் கவுண்டர்லாம். ஃபோனில் லாக்கரில் போட்டு தான் போகணும். இது தேர். இப்போ பொது தரிசனத்துக்கு போயிட்டு தான் இருக்காங்க. நம்மளுக்கு 5:30 மணிக்கு ஓப்பன் பண்ணுவாங்க. இதோ கடை வீதி ஆட்டிருக்கு. ஃப்ரீ தரிசனத்துக்கு போயிட்டுருக்காங்க. ஓம் நம சிவாய.
இங்கே பார்த்தா லாக்கர் ரூம் இங்கே இருக்குங்க. அங்கே போட்டு பேக்கு செப்பல் எல்லாமே பக்கம் பக்கமாக தான் இருக்குது. இங்கே போட்டு இங்கே என்ட்ரன்ஸ் கிளம்புறது. நம்மளது அடுத்தது போட்டிருக்காங்க பாருங்கள். 5:30 மணி.
ನಿಮ್ಮ ನಿಮ್ಮ ಮೊಬೈಲ್ಗಳನ್ನು ಕ್ಲಾಸ್ ರೂಮಲ್ಲಿ ಇಡಬೇಕಾಗಿ ವಿನಂತಿ. ಓಂ ನಮಃ ಶಿವಾಯ.
இங்க பாருங்க, 150 ரூபா, 150 ரூபா, 300 ரூபா, 500 ரூபா இந்த பக்கம் வாங்க. அது வந்து ஃப்ரீ தரிசனம். இது பார்த்தோம்னா நம்ம அந்த டிக்கெட்டு வாங்கினா அந்த வழி போகிறது. சரிங்க, ஃபோன் லாக்கரில் போட்டு கீழே போய் சாமியை ஜோதிலிங்கத்தை தொட்டு கும்பிட்டு வரேன். வாங்க எல்லோரும் சாமி கும்பிடுவோம். ஃபோன் லாக்கரில் போட்டுடலாம். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் சக்தி பராசக்தி பிரம்மாம்பிகையே போற்றி போற்றி. சிறப்புங்க, தரிசனம் சிறப்பு. ஓம் மல்லிகார்ஜுன பிரம்மாம்பிகை நமக. மணி ஒரு 6:30ங்க. சிறப்பான தரிசனம். சாமி பார்த்துட்டு வந்து போய் ஃபோன் லாக்கர் இருந்தது எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதுதாங்க அம்மன் சன்னிதானம். அப்பா சிவனை பார்த்துட்டு ஒரு 20 படி மேலே ஏறி வந்து அம்மாவை பார்த்துட்டு அப்படியே வெளியே வர்றோம். சிறப்புங்க, சிறப்பு. 51 சக்தி பீடத்தில் 18 சக்தி பீடம் சிறப்புங்க. அந்த 18ல் இது ஒன்று ஸ்ரீசைலம் ஜோதிலிங்கம், அதுவும் ஒரு சிறப்பு. சிறப்புங்க, சிறப்பு. ஆடி 1 சிறப்பு. அதாங்க அந்த மதில் சுவர். அதான் பாருங்க அந்த அம்மன், பத்ரகாளி அம்மன் மாதிரி. ஓம் சக்தி. இதாங்க அந்த 20 அடி சுவர். அந்த கல்லுலேயே அந்த இது செதுக்கியிருக்காங்க. காலையில் தெரியும்னு நினைக்கிறேன், இப்போ தெரிய மாட்டேங்குது. ஆமாங்க, காலையிலே எடுத்துக்கலாம். எப்படியும் 2 நாள் இங்கே தான் இருப்போம்.
பார்வதி வாமபாகே சதாசிவம் ருத்ரம் அகண்டரூபம் சிதம்பரேசம் ஹ்ருதி பாவயாமி பாவயாமி பாவயாமி.
நம்மளா லட்டு பிரசாதம் வாங்குறதுங்க. ஒரு லட்டு 20 ரூபா. அப்புறம் அன்னதானம் ஆகிறப்ப மூடி இருந்தது, இப்போ திறந்துட்டாங்க. இதாங்க அன்னதானம் பிரசாத ஆலயம். அன்னதானம் பிரசாதம். வாங்க அன்னதானம் சாப்பிட்ருவோம். பிரசாதத்துக்கு போயிட்டு இருக்குங்க. ஓம் நம சிவாய. ரவை உப்புமாங்க. சிறப்பு சிறப்பு சிறப்பு.
காலை வணக்கம். வெள்ளிக்கிழமை காலை ஒரு 7:30 மணிங்க. நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. மழை, நல்ல மழைங்க. விடிகாத்தாலேருந்து நல்ல மழையாக பெய்யுது. அது அடமழையாக தான் பெஞ்சுது. இப்போ தான் கொஞ்சம் தூங்குது. இப்போ தான் போய் டீ குடிச்சிட்டு வந்தேன். சரியான மழை.